அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். Welcome Ramadan. ரமலானை வரவேற்கக்கூடிய ஒரு உன்னதமான பொழுதுகள். இங்கே பார்த்தாலே தெரியும், தட்டு நிறைய சமோசாக்கள், வாடா, க- வடை, பிறகு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நினைக்கிறேன், இதெல்லாம் கறி கஞ்சி. இதுதான் ரமலானை வரவேற்கிற விதமா அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. நம்ம ரமலானுக்கு முப்பது நாளும் தொடர்ந்து இஃப்தார் திட்டத்தை அறிவிச்சிருக்கோம். எல்லா ஊர்களிலும் இஃப்தார் திட்டத்தை அறிவிச்சிருக்கோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம ஒரு சகோதரியை அழைத்து அந்த பொறுப்பை படைச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லா, இதன் வழியாகவும் இறைவன் நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை தர்றான். பெண்களாக இணைந்து சகோதரிகள் எல்லாம் சேர்ந்தா பத்து ஆதரவற்ற சகோதரிகளுக்கு உணவளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அழகான தத்துவத்தை இறைவன் இங்கே முன்வைக்கிறான். சகாபிய பெண்மணிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பணியை செய்தார்களோ அந்த பணியை அல்லாஹ் எங்களுக்கும் நீ தருவாயாகன்னு அல்லாட்ட கேட்டு கேட்டு வாங்கக்கூடிய, அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வழங்கக்கூடியன்னு ரெண்டு விதமான விஷயங்களையும் காட்சிகளையும் கண் முன்னால் பார்க்குறோம். தமிழ்நாடு முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய சகோதரிகள் இந்த பொறுப்பை எடுத்து எல்லா ஊர்களிலும் இஃப்தார் திட்டத்தை செயல்படுத்துங்க. நிச்சயமாக அது பெண்களிடத்துல உங்களால் ஒப்படைக்க முடியும் அப்படின்னா சிறப்பாக செய்யுங்க. அவங்களோட அவங்க வீட்டு ஆண்கள் துணை இருந்து சிறப்பாக சப்போர்ட் பண்ணி இந்த திட்டங்களை செய்ய தயாராக இருக்காங்க. அப்படி நூருதீன் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற ஆஹ், இடத்துல இந்த பணிகளை நம்ம ஒப்படைக்கிறோம். அல்லாஹ் நூர் அப்படிங்கிற விஷயத்த இந்த உணவின் வழியாக கடினப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கும் தரட்டும். பெறக்கூடியவர்கள் அடுத்த ஆண்டு ரமலானுக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுக்கக்கூடியவர்களாக மாறட்டும் அப்படிங்கிற துவாவோட தான் இந்த பணிகளை தொடங்குறோம். ஆனியன் போட்ட சமோசா, கறிக்கஞ்சி, இந்த விஷயங்கள்லாம் வெறுமனே ஏதோ மாவு பொருட்களால் ஆனதாக, நீர் பொருட்களால் ஆனதாக நான் நிறைக்க நான் நினைக்கல. நிறைய துவாக்களோடு ஆனதாக நான் நினைக்கிறேன். நிறைய அன்போடு பாசத்தோடு உருவாக்கி கொடுத்ததா நான் நினைக்கிறேன். மணி இப்போ இரவு பத்து மணி. இந்த நேரத்துக்கு உங்களெல்லாம் சந்தித்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையுது. இந்த நேரத்திலும் நமக்காக இவ்வளவு அன்போடு கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம டேஸ்ட் தான் பண்ண முடியும், எதையும் முழுசாக சாப்பிட முடியாது. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், வந்தவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு பணியை கொடுத்து அதன் வழியாக இறைவன் பரக்கத்தை கொடுக்குறான் அப்படிங்கிற சந்தோஷம். இவங்களுக்கெல்லாம் நம்ம நிறைய செய்யணும்னு நியத்து வச்சிருக்கோம். அவங்களுக்கு சில கடன்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. இறைவன் இந்த ரமலானுடைய பரக்கத்தால் அவங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்க செய்யணும், அதுக்கு நம்மளையெல்லாம் கருவியாக்கணும்னு இங்கேருந்து இப்போவே நம்ம துவா செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கடந்த ஆண்டு நம்ம பணிகளை தொடங்கும் போதே நம்ம துவா செஞ்சோம். அந்த பணிகள் முடிஞ்சு முப்பது நாளில் அது நடந்து முடிஞ்ச ஆச்சரியத்தையும் பார்த்தோம். இவ்வளோ கடன் இருந்துச்சுன்னு அவங்க ஆரம்பத்தில் சொன்னாங்க, முடிக்கும் போது அந்த கடனை அடைச்சாங்க. வீடு கட்டணும்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க, முடிக்கும் போது வீடு கட்டுறதுக்கான விஷயங்களை ஆரம்பிச்சு இந்த ரமலானுக்குள்ள வீடு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ரமலான்லையும் யாரெல்லாம் நமக்கு பணிகளின் பொருட்டு நியமிக்கப்படுறாங்களோ அவங்களுடைய கடனெல்லாம் அடைஞ்சு இந்த ரமலானின் பரக்கத்தை அவங்களுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கட்டும்னு துவா செய்கிறோம். இறைவன் நம்மை அதற்கு கருவியாக்கணும், அந்த நன்மையை நமக்கு பிரித்து தரணும்னு அல்லாட்ட நம்ம துவா செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். Welcome Ramadan. எல்லா ஊர்களிலும் இஃப்தார் திட்டத்தை எல்லாருமே சிறப்பாக செய்யுங்க. அதுக்கான மோட்டிவேஷன் வீடியோ தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் நம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருவியாகட்டும். ஆமீன்.